ஒரு ஷவர் கால் பண்ணி எங்கள் மகன் சின்னவர் மேலே ஏறி அவரால் குதிச்சா கூட கஷ்டம் நான் ரூம் கதவை பூட்டினா தராங்கல் போட்டிருப்பேன் ஏறி உட இதாக்குறான் துறக்கிறான் ஒரு பிளேட் சாப்பாடை சாப்பிடுட்டு கொஞ்ச நேரம் அப்படி நடந்துட்டு வந்து திரும்ப பிளேட்டை கேட்குறான் என்னமோ தெரியல என்ன ஜின்னோ தெரியாது ஆனால் சும்மா தான் இருக்கிறாரு ஆனால் திடீர்னு அந்த மாதிரி ஒருவர் இப்படி வேகமாக நடப்பாரு சாப்பாடு தாங்கன்னு கேட்பாரு கொடுத்தா திரும்ப அந்த மாதிரி ஒரு பிளேட்டை கேட்கிறாரு இப்படி எந்த ஒரு பிள்ளைக்கு இயலாத மாதிரி மேலே பாஞ்சி இது பண்ணுறாரு அவர் கொஞ்சம் பாருங்கன்னு வந்தாரு அந்த பையன் சின்னவன் நான் மெல்ல தலையை தடவி என்னவாப்பான்னு கேட்டேன் ஆழ்மன் அருதிகளுக்கு கொண்டு போயிடலாது மெல்ல மெல்ல அமைதியை தூங்க வைக்கிறோம் தூங்க வச்சு அவன்கிட்ட விஷயத்தை கேட்குறோம் என்னப்பாண்ட நான் ஆச்சரியப்பட்டு போனேன் அந்த பையன் இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு எந்த ஜின்னும் இல்ல எந்த பேயும் பிடிக்கல ஒரு பேர் பார்த்துருக்கிறான் இப்போ இருக்கிறதோ தெரியாது ஒரு கார்ட்டூன் அந்த காட்டன் வந்து பூதம் ஒரு பூதம் மேலே பாயிரது இதாக்குறது இந்த பையன் தொடர்ந்து பார்க்குற நேரம் அவனுக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்துட்டு அந்த கஷ்ப எனக்குள்ளேயும் இருக்குது அது எனக்குள்ள பூந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் வரப்போக்கில் மேலே ஏறி கதவை துறக்கிறான் வேக நல்லா சாப்பிட்றான் அது பூதம் நினைச்சா அந்த மாதிரி அந்த பாடி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது அன்பு தாய்மார்களே அதுக்கப்புறம் அந்த ஃபைல அழிச்ச சோட நார்மல் ஆகிட்டு இதே மாதிரி இன்னொரு திருமணம் முடிச்சுட்டாங்க திருமணம் முடிச்சிட்டா அவங்க மேலே ஃபேமிலி அந்த புள்ள ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ணி பெரிய பிரச்சனை ஹாலில் அந்த புல்லை மயங்கி உளுந்து இது ஒரு ஏழு நாள் ஆச்சு அவங்க என்ன சந்திக்கிறாங்க ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்திச்சா அந்த புள்ளிட முகம் வல்லாகி சொல்றேன் முடிச்சு திடீர்னு புள்ள ஆவேசப்படுவது முகமெல்லாம் ஒரு கிளவி டோன் எல்லாம் கிளவி சிங்களத்துல பேசிட்டு மட்ட தருவது இப்பதான் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க புள்ளைய கேக்குது என்ன புள்ள அது என்ன கேட்குது மெல்ல மெல்ல அமைதியாக்கி ஆழ்மன அருதுகளை கொண்டு போகிறோம் ஆழ்மன தூக்கத்துக்கு ஹிப்னடைஸ் பண்றோம் பண்ணி பார்த்தா என்ன நடந்திருக்குதுன்னு பாருங்க உங்க பிள்ளைக்கு யார் யாரோ சஜஷன்ஸ் போடலாம் என்ன பரிந்துரை அந்த பிள்ளைக்கு எது காதுக்கு கேட்குதோ எதை நம்புதோ அது கேட்ப குழந்தை மாறிடும் பிலீவ் தாட்ஸ் நம்பிக்கை மாறினா செயல் மாறிடும் ஸோ என்னாச்சு இந்த பொம்பளை புள்ள என்ன ஆச்சன்னு கேட்டீங்கன்னு ஆச்சரியப்படுவீங்க முகமெல்லாம் இப்படி கிளவி மாறி மாறி எனக்கு புள்ளையை தாண்ட அந்த அளவுக்கு கத்தின புள்ள என்னப்பா நடந்துச்சேண்டா நான் ஹிப்னடைஸ் பண்ணி முடிக்கிற நேரம் அந்த பொம்பளை புல்லை நோமலாகிற அலமதுல்ல அல்லா பெரியவன் அதுக்கப்புறம் நான் கேள்விப்படவே இல்லை அந்த புள்ள நோமலாக இருக்கேன்னு தான் சொன்னாங்க என்னாச்சு அந்த பொம்பளை புள்ள இருந்த இடத்துல ஒரு முப்பத்தெட்டு வயசு ஒரு பொம்பளை செத்து போயிட்டா மாற்றுமத அன்பு அவள் வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் கேன்சரில் செத்து போயிட்டான் வீட்டில் இந்த சோக கதையை பேசுகிற நேரம் இவன் ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சிட்டான் பக்கத்து விட்டு அக்காவாச்சே ரொம்ப நல்ல பழகினாங்களே திடீரென்று இப்படி ஒரு இழப்பண்ணு நினச்சி கவலைப்பட்டுட்டான் அண்டுக்குவ கொடியில் காயப்போட உடுப்பை கொண்டு போறான் காயப்போடுற நேரம் காத்து மெல்ல வீசுது திடீரென்று சில்லண்டி உடம்புக்கு காற்று படுகுது இவை இப்போ எந்த யோசனையில் இருக்கிறான்டா அந்த கேன்சர் பொம்பளோட யோசனையில் காற்று பட்டதை இவன் எப்படி எடுத்துட்டான்டா அவ தான் எனக்குள்ள பூந்துட்டான்டா மாதிரி அவன் மனசுக்குள்ள அது டபுள் ஆகிட்டு என்னையுடைய சில விஷயங்கள் அப்படி தான் ஆள் மனதில் சில சஜஷன்ஸ் அப்படியே மாறி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு உடனே அண்டில் இருந்தா அவ பிரச்சனைப்படுத்த ஆரம்பிக்கிறான் அவங்க பெருசாக மார்க்கம் தெரியாதவங்க அவங்க கொண்டு போய் யார்கிட்டயோ போய் அவங்க ரெண்டு துவா ரெண்டு மாதிரி கொடுக்குறாங்க அதில் ஒன்று களத்தில் போடணும் ஒன்று தலையணைக்கு கீழே வைக்கணும் இது ரெண்டு வருஷமா ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த பொம்பளை புள்ளி இதை மெயின்டைன் பண்ணிகிட்டே வருவோம் இப்போ அந்த பேயை விரட்டியாச்சு ஏதோ கடலில் போய் மூழ்க வச்சுட்டாங்க போல இப்போ திருமணம் பண்டு வந்த மேக்கப் போடுறவ சொல்லிட்டோம் இதெல்லாம் சரி வராது இதை கலட்டினா தான் அழகாக இருக்கும் இந்த களத்தில் உள்ளதை கலட்டிடுவோமா இதை கலட்டினா தான் இன்றைக்கு ட்ரெஸ் பண்ணலாம் அவள் பயந்து பயந்து அன்றைக்கு கலட்ட ஆரம்பிக்கிறாள் ஏதோ எனக்கு ரொம்ப பாதி இந்த பேய் வந்து திரும்ப பூந்துருமோ அந்த பொம்பளை பூந்துருவாவோன்னு பயந்து இவ கலட்டுறான் கலட்டி உடுப்பாட்டுறாங்க அன்றைக்கு அவள் வெடிங்குக்கு போப்போக்களையே இவக்கு ஒரு வகையாக மாறுது மயங்கி கீழே உழுவுறா மயங்கினவன் திரும்ப எலும்புற நேரம் ஆவேசமாக எலும்ப ஆரம்பிக்கிறாள் வீட்டாட்களை அமைதிப்படுத்திட்டு அவ கொண்டு போய் இது பண்ணுறாங்க எப்படியோ திருமணத்தை முடிச்சுட்டாங்க பின்னாடி என்ன தெரியுது இவக்குள்ள இந்த துவாவை கலட்டினால தான் இந்த பிரச்சனை திரும்ப துவாவை போட்டால்தான் சரி அவங்க நினச்சிட்டாங்க என்னமோ துவா தான் காப்பாற்றுதுண்டு இல்லை இஸ்லாம் அந்த அளவுக்கு எங்கள் மூளை அங்கே அடகு வைக்க சொல்லலை என்னாச்சு நான் ஆழ்மன் அறுதியில் கொண்டு போய் அந்த சிந்தனை பிழை என்று சொன்னேன் அவ திரும்ப சிரிச்ச முகத்தோடு எழும்பினா அவ புரிந்திருந்தா இதுவரைக்கும் நடந்தது கற்பனை நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு கற்பனை டீப்பா எங்களை ஆட்கொண்டுட்டா சப்கன்ஷியஸ் கன்சியஸ் மேல் மனசு ஆள் மனசுன்றிருக்குது இதனால் இந்த மேல் மனது ஆக்டிவ் ஆகிரும் அதனால சஜஷன்ஸ் அவக்கு போடப்பட்டது ராங் நான் சரியான சஜஷனை போட்டேன் அது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு இதே மாதிரி டிவி உங்கள் பிள்ளைகளுக்கு எக்கச்சக்கமாக சஜஷன்ஸ் கொடுக்குது எக்க சஜஷன்ஸ் கொடுக்குது அதில் வந்த கதாநாயகர் ஏன் ஸ்மோக் பண்ணார்